இப்போ நம்ம வந்திருக்க இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்புளியங்குடி. இங்கேயும் பார்த்தீங்கன்னா இது நவ திருப்பதிகளில் ஒன்று தான். இதுவும் தாமிரபரணி கரையோரம் தான் அமைஞ்சிருக்கு. ஒன்பது நவ திருப்பதிகளுமே இந்த இடத்துல தான் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு எதுக்காக ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறேன்னா, விஷ்ணு தேவரும் லட்சுமி அம்பாளுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு கோயில்னு சொல்லப்படுது. கோயில் வெளிப்பிரகாரத்தில் நம்ம நின்றுட்டுருக்கோம். உள்ளே போயிட்டு என்னென்ன எப்படி இருக்குது, சிற்பக்கலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ வாங்க கோயில் உள்ளே போகலாம். மற்ற கோயிலில் இருக்க எல்லா கோபுரமுமே ஒரு நல்ல உயரமாக அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இந்த திருப்புளியங்குடியில் இருக்க கோயில் கோபுரம் வந்து ஒரு தட்டை வடிவமான ஒரு வித்தியாசமான ஒரு தோற்றத்தில் இருக்கும். இது இந்த ஒன்பது நவ திருப்பதிகள்லேயுமே ஒரு வித்தியாசமான ஒரு கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கே இருக்க சிற்பக்கலைகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும்னு சொல்லப்படுது. இதில் கோபுரத்தில் இந்த வாசலில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட சிற்பக்கலைகள் அந்த கல்லே செதுக்கி பிரமாதமாக செஞ்சு வச்சுருக்காங்க. இது போக உள்ளேயும் பல சிற்பக்கலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே இருக்க நவ திருப்பதிகளில் இருக்க எல்லா சிற்பக்கலைகளுமே பாண்டிய மன்னர்களால் துவக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பாண்டிய மன்னர்களோட சிற்பக்கலைகள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதுவும் இந்த கோயில் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்றத உள்ளே பார்ப்போம். கோயில் உள்ள பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட புத்தகங்கள் வச்சுருக்காங்க. இப்போ நவீன காலம்னால எல்லாம் மொபைலை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருந்த போதிலும் இப்போவும் இந்த மாதிரி புத்தகங்களை வாங்கி படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய வச்சுருக்காங்க. பகவத்கீதை, மகாபாரதம், ராமாயணம், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் இந்த கோயிலில் புத்தகமாக வச்சுருக்காங்க. ஸோ வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த புத்தகத்தை வாங்கி நீங்களும் படித்து தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுக்கோங்க. ஐயா வணக்கம், உங்கள் பேர் சொல்லுங்கள். எவ்வளோ நாள் நீங்கள் கோயிலில் இருக்கீங்க? ஃபஸ்ட் உங்கள் பேரை சொல்லுங்கள்.
எம் ஆறுமுகம். நான் ஒரு அஞ்சு வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நவகைலாயம் புக்கு சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபோட்டோ நிறைய வாங்குவாங்க, பக்தி ஃபோட்டோ இதெல்லாம் புக்கெலாம் வாங்குவாங்க. நவகைலாயம், விளக்கு பூஜை புக்கு, சஷ்டி கவசம் புக்கு எல்லாம் இருக்குது.
இந்த திருப்புளியங்குடியில் உள்ள பெருமாள் கோயில் வந்து எந்த அளவுக்கு ஒரு விசேஷமாக இருக்குது அப்படின்றத மக்களுக்காக சொல்லுங்கள்.
திருப்புளியங்குடி பெருமாள் நல்லாயிருக்கும், நல்ல விசேஷமான இருக்கும், நல்ல வருமானம் வரும், நல்ல ஒரு வேண்டி கும்பிட்டா நல்லா கிடைக்கும்.
அது மாதிரி இந்த புரட்டாசி மாதத்தை மட்டும்தான் இந்த கோயிலுக்கு வந்து மக்கள் வராங்களா, இல்லை எல்லா தினமும் மக்கள் வந்து அணுகுவாங்க?
டெய்லியும் சனி ஞாயிறும் வருவாங்க, எல்லா சனி ஞாயிறும் வருவாங்க, நல்லா சாமி கும்பிடுவாங்க.
எல்லா சனியாக இருந்து மக்கள் இது
எல்லா சனி ஞாயிறும் கூட்டமாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
இந்த திருப்புளியங்குடி பெருமாள் கோவில் ஒன்பது நவ திருப்பதிகளில் ஒன்றுன்னு சொல்லப்படுது. இது திருநெல்வேலியிலிருந்து ஒரு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலானது இந்து அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால ரொம்ப கோயிலை தூய்மையாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலோட புராண கதை என்ன சொல்லுதுன்னா, விஷ்ணு பகவான் ஒரு முறை தேவலோகத்திலிருந்து இந்த இடத்துக்கு வந்து தியானம் பண்ணதாக சொல்லப்படுது. அதனால இந்த கோயில் கட்டமைக்கப்பட்டதாக புராண வரலாறு சொல்கிறாங்க.
இந்த திருப்புளியங்குடி கோவிலோட இன்னொரு விசேஷமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட ஒரு உருவம் இருக்குது. அதோட தொப்புள் கொடியிலேருந்து ஒரு தாமரை இருக்குது. அதில் பிரம்மாவோட உருவம் இருக்குதா சொல்லப்படுது. அது கோயில் உள்ளே இருக்குது. ஸோ எங்களால் அதை காட்ட முடியலை, ஆனால் நாங்கள் நேரில் போய் பார்த்தோம். அது ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திராவிட கட்டிடக்கலை அடிப்படையில் அந்த சிற்பங்கள் எல்லாமே உள்ளே ரெடி பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த திருப்புளியங்குடி கோவில் வந்து இந்து அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றதுனால ரொம்ப கோயில் சுத்தமாக வச்சுருக்காங்க. பக்தர்களும் முறையான வரிசையில் நின்று சாமியை வணங்கிட்டு வர மாதிரி வச்சுருக்காங்க. கோயில் ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. ஸோ அவ்வளோ இந்த கோயிலை பற்றின வீடியோ முடிஞ்சது. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.